ஆடி மாதமே நான் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஒரு ஒரு நாளும் அப்படியே தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. இப்போ வந்து தாயாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தேன். கோவில் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. லைன்லலாம் போய் நின்று தாயாரை பார்த்துட்டு வந்தேன்.
எவ்வளோ தான் வேலைகள் இருந்தாலும் தாயாரை வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிடுவேன்.
போகிறப்பே அர்ச்சனை மாலை எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தேன். தாயாரை நல்லா மனசார பார்த்து ஃப்ரீயாக அவங்கள நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு இந்த பொரி கடலை இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து ஊதுவத்தி ஏற்றி வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்து பீங்கான்லேயே விற்றுருந்தது. அதுவும் ஒரு ரெண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தாச்சு. இந்த கடைங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த சட்டி பானையெல்லாம் பார்த்தாலே நம்ம கால் வந்து ஒரு இடத்துல நிற்காது. அதை பார்த்த உடனே கிளம்பி வந்துட்டேன் நான். இதில் ஏதாச்சும் ஒரு சட்டி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வீட்டில் கூட சொன்னாங்க, ஏற்கனவே நீ வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுருக்க, ஆனால் அதில் சமைச்ச பாடு இல்லையே அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மண்பாண்டங்கள் பார்த்தாலே ரொம்ப ஆசையாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சட்டி வாங்கிட்டு சரி அப்புறம் கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்த கோவிலுக்கு போயிட்டுருக்கோம்.